அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, சப்தமியும் ஞாயிறும் இணைந்து வரக்கூடியது பானு சப்தமி என்று சொல்லப்படுகிறது. திதிகளிலேயே சிறந்த திதி சப்தமி. அதிலும் இந்த பானு சப்தமி என்பது மிக சூட்சமமான ஒரு பரிகார நாள். அதாவது வெவ்வேறு விதமான கிரகங்கள் ஒன்றாக இணைந்தால், அதாவது கிரகணம் என்று சொல்லக்கூடிய சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் போன்ற கிரகணங்கள் ஒரு 10-20 கிரகணங்கள் ஒன்றாக சேர்ந்தால் என்ன பலம் இருக்குமோ அந்த பலம் இந்த பானு சப்தமிக்கு உள்ளது. அதன்படி ஜனவரி மாதம் 13 ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமியும் இணைந்து வருவதால் அது பானு சப்தமியாக இருக்கின்றது. இந்த நன்னாளில் சூரிய வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்வில் பெரும் பதவிகள், உயர் வாழ்விகள் ஏற்படும். சித்தர்களின் வழிபாடுகள் செய்பவர்களுக்கு வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த நாள் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு மிக பிரமாதமாக வெவ்வேறு விதமான ரதங்களை வைத்தும் கூட யாத்திரைகள் நடைபெறும். காரணம் என்னவென்று தெரியுமா? சூரியன் தனது பாதையை மாற்றக்கூடிய நாள்தான் இந்த பானு சப்தமியே. சூரியன் என்றாலே அவர் வரக்கூடிய வாகனம் குதிரை. அந்த குதிரையின் ஆசீர்வாதம் பெறுவதற்காகவும் நாளை நாளான சப்தமி என்று குதிரைக்கு கோதுமையும் கொள்ளும் கலந்து கொடுப்பதின் மூலமாக நம் வாழ்வில் தடைபட்டிருக்கக்கூடிய காரியங்களும் கைகூடும். ஆகவே எனதருமை அன்பர்களே, நண்பர்களே, குடும்பத்தில் நல் மாற்றங்கள் ஏற்பட, உயர் பதவிகள் கிடைக்க, வாழ்வில் ஒரு அற்புதமான நாளாக இருக்கக்கூடியதுதான் இந்த பானு சப்தமி. இந்த சப்தமியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது வருடத்திற்கு 2 அல்லது 3 முறை மட்டுமே வரும். 2019 முதல் பானு சப்தமி இதுதான். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் மிக சூட்சமமான நாள் இந்த நன்னாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். மார்கழி இறுதியில் வருகிறது. தை பிறந்தால் வழி பிறப்பதற்கு இந்த பரிகாரமும் உங்களுக்கு பயன் தரலாம். எதுவும் செய்ய முடியாதவர்கள் கோதுமையை வாங்கி ஏதாவது உயிரினங்களுக்கு தந்தாலே போதும், நல்மாற்றங்கள் உறுதியாக ஏற்படும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த தகவலை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை இப்போதே உரித்தாக்கிக் கொள்கின்றேன். பொங்கல் பற்றிய சூட்சமங்களை அடுத்த பதிவில் பதிவிடுகின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.